மாரிமலை முழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க வெப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
பாடல் இருபத்து மூன்று. கவிதை உரை. மலைக்குகையில் மழைக்காலத்தில் கால் மடித்து துஞ்சும் சிங்கம் கண்விழித்து எழும்போது இரு கண்களில் நெருப்பு பொறி பறக்கும். எழில்மேனியில் முடி எழுந்து மேல் நோக்கும். மண் பொடிபடவே திசை நடுங்க உடல் குலுக்கி எட்டு வைக்கும். முழக்கத்தில் வான் இடியும் தோற்க முழக்கமிட்டு முன்னேறும் சிங்க ஏரே செங்கண்மாலே காயாம்பூ வண்ணா பொற்புடைய நின் ஆலயத்தில் இவ்வண்ணமே சீர்மை மிகு அரியாசனத்தில் அமர்ந்து அரியே மழை தடக்கை மாலவனே எம் மனக்கிடக்கை ஆய்ந்து அருள் பொழிவாய் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
மாரிமலை முழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க வெப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
பாடல் இருபத்து மூன்று. கவிதை உரை. மலைக்குகையில் மழைக்காலத்தில் கால் மடித்து துஞ்சும் சிங்கம் கண்விழித்து எழும்போது இரு கண்களில் நெருப்பு பொறி பறக்கும். எழில்மேனியில் முடி எழுந்து மேல் நோக்கும். மண் பொடிபடவே திசை நடுங்க உடல் குலுக்கி எட்டு வைக்கும். முழக்கத்தில் வான் இடியும் தோட்க முழக்கமிட்டு முன்னேறும் சிங்க ஏரே செங்கண்மாலே காயாம்பூ வண்ணா பொற்புடைய நின் ஆலயத்தில் இவ்வண்ணமே சீர்மை மிகு அரியாசனத்தில் அமர்ந்து அரியே மழை தடக்கை மாலவனே எம் மனக்கிடக்கை ஆய்ந்து அருள் பொழிவாய் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.